Hi friends, welcome to next day three sixty. நம்ம வியூவர் வந்து ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஸோ அவருக்கு மதியம் லஞ்சுக்கு அப்புறம் ஆஃபீஸில் நல்லாவே தூக்கம் வருது, ஏதாச்சும் ரெமெடி இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. நான் ஹெல்த் ட்ரிங்க் வந்து ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்க சொல்லேன். ஹெல்த் ட்ரிங்க் என்ன அப்படின்றத நீங்கள் ஷேர் பண்ணிருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. பாருங்க, அதுக்காகத்தான் இந்த வீடியோ. ஹெல்த் ட்ரிங்க் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, காலையில் ஸ்மூதி அப்படின்னு ஒன்று இருக்குது. இதை ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு ஸ்மூதி வந்து சொல்கிறேன். நிறைய ஸ்மூதி இருக்குது. இந்த ஸ்மூதியை நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். தேவையான அளவு மாதுளம்பழம், வாழைப்பழம் ஒன்று கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இது கூட நைட்டு ஊற வச்ச பாதாம் பருப்பு ஒரு ஐந்தாறு தோலை உரிச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கூடவே உலர் திராட்சை, இந்த நாலு பொருளை வந்து உள்ளே சேர்க்கிறோம். சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கிறோம். ஸோ இது கூட தேன் வேணும் அப்படின்றவங்க தேனை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு காலையில் இதை எடுத்துக்கலாம். நல்ல எனர்ஜி கொடுக்கும் உங்களுக்கு. இல்லை ஸ்மூதி எல்லாம் என்னால் செய்ய முடியாது அப்படின்னா காலையில் முருங்கை சூப் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை சூப் எப்படி செய்யறதுன்னு யூடியூப்ல வீடியோ இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த முருங்கைக்கீரை சூப் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லையா ஈவினிங் வந்து ஆட்டுக்கால் சூப் உங்களால் வெளியில சாப்பிட முடியும்னா ஆட்டுக்கால் சூப் வந்து சாப்பிடலாம். அதுவும் முடியலையா ஒரு பதினோரு மணி போல் நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால் இந்த இளநீர் இருக்கு இல்லையா, இளநீர் வந்து கொண்டு போய்க்கோங்க. காலையில் ஒரு பதினோரு மணி போல் இந்த இளநீர் வந்து குடிச்சிட்டு வாங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த உணவுகளை வந்து நீங்கள் ஒரு எனர்ஜி ட்ரிங்காக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா, ட்ரை பண்ணீங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸில் பெட்டரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் எனர்ஜியை நீங்கள் வந்து சூப்பராக வந்து ஃபீல் பண்ண முடியும். த்ரீ மந்த்ஸ் மட்டும் கண்டினியூஸாக இதை வந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களோட எனர்ஜி லெவல் வேற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வேற எதுவும் எனர்ஜி ட்ரிங்க் தெரிஞ்சுனாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் என் கூட வந்து ஷேர் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.